வேலி ஓரம் ஐயா முருங்கை வைக்கலாம். எதுக்கு முருங்கை வைக்க சொல்றேன்னு சொன்னா, முருங்கைக்கும் தென்னைக்கும் தொடர்பு இருக்கு. வறட்சி பூமியா இருந்தா ஒரு தென்னை மரம் குறும்பையில் உதிரக்கூடாது என்பதா, அங்க அதிக உஷ்ணம் இருந்தா தேனீக்கள் மகரந்தத்தை எடுக்க வராது.
ம்.
குளிர்ச்சி இருக்கிற பூமியில தான் தேனீக்களும் பறந்து வரும். அப்ப ஐயா என்ன செய்யணும்னா, வேலி ஓரம் முருங்கை மரத்தை நட்டிங்கன்னு சொன்னா வறட்சியும் தாங்கி வளரும். அந்த தேனீக்களை எடுக்கிறதுக்கு தேனீக்களும் நிறைய வரும்.
தேனீக்கள்.
அப்ப தேனீக்கள் வந்தா ஐயாவுக்கு ஒரு குறும்ப கூட உதிராது. தண்ணியும் ரொம்ப வேண்டியது. அப்ப ஐயா கண்டிப்பாக வேலி ஓரம் கம்பிட்ட முருங்கை நடுங்க, வேலி ஓரம் கம்பிட்டா மரப்பயிர்களை வைங்க.
சரி.
இந்த செம்மண்ணுக்கு உகந்த மரப்பயிர் செம்மரம். இந்த முருங்கைக்கும் செம்மரத்துக்கும் ஏன் செம்மண்ல நான் வந்து ரெக்கமெண்ட் பண்றேன்னு சொன்னா, ரெண்டுக்கும் தண்ணி நாட்டு அது பாட்டு வளர்ந்துரும்.
சரி.